பாராட்டுரை நல்கிய அவருடைய தமைத்தாயார் பூங்கொடி எனும் உமாதேவி அம்மையார் அவர்கள் அவரை பற்றி சில ரகசியங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார், இந்த புத்தகத்துடைய ஆசிரியரை பற்றி. ஏன்னா அவர் புத்தகத்தில் எந்த இடத்துல இதையெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. ஏன்னா பெற்றவங்க எப்பவுமே பெருமையை மட்டும்தான் பேசுவாங்க. இந்த மாதிரி குறும்புத்தனத்தை எல்லாம் உடன் பிறந்தவங்க மட்டும்தான் சொல்லுவாங்க. பாராட்டுரை நல்கிய பாராட்டுரை என்று சொல்றது அல்லது அவருடைய அவங்களுடைய குறும்புத்தனம்.
இல்ல, நான் அந்த இறையருள் தான் அந்த உதாரணத்தை சொன்னேன். அவங்க ஒரு மாட்டு சாணத்தை எடுத்து நான் தட்டுறேன்னு சொல்லி அந்த அதைய நினைச்சது அந்த சிவன் அவர்களை எங்க கொண்டு வந்து அது அவங்களோட சன்னிதானத்துல இங்க இந்த ஸ்தலத்துல வந்து பண்ணும்போது அது மிகப்பெரிய செயலா நான் அந்த மாதிரி நான் இல்ல அந்த ஒரு விதத்துலதான் நான் அப்படி யோசிச்சேனுங்க.
தொல்காப்பிய பேரவைக்கு மிகப்பெரிய நன்றி.
நான் ஒரு பசுன் சாணத்தை எடுத்து தட்டி வித்துக்கிறேன்னு சொன்ன பொண்ணு இன்னைக்கு அதே பேரூர் ஸ்தலத்துல ஒரு நூலை வெளியிடுற அளவுக்கு கொண்டு வந்திருக்குன்னா ஈசனுடைய அருள் எப்ப எங்க நிக்குதுன்னு அந்த வகையில தான் நான் சிந்தனை பண்ணேன் நானு.
ரொம்ப நன்றிங்க. உங்களுக்கு உங்க அம்மையார் அவர்களுக்கு சிறப்பு செய்வதற்காக கவிமாமணி விஜயலட்சுமி அம்மையார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அது நல்ல கருத்துன்னு என் மனசுல பட்டதுனால நான் எனக்கு மனசுல பட்டதை நான் சொல்லிட்டேன். அது கரெக்டா என்ன நீங்க தான் முடிவு பண்ணிக்க.
காட்டுல பொம்பளைங்களோட களை எடுக்க போகணும்னு கூப்பிட்டு வந்து என்னை தமிழாசிரியர் பண்ணிட்டு இந்த கல்லூரி
அதே மாதிரி இந்த முதல் அவள் பணியை தொடங்கி அவளுடைய ஆசிரியர் பணி தொடங்கினது இந்த கல்லூரியில தான் தொடங்கினாளுங்க.
அத்தனை பேர் இந்த அப்படி எல்லாருமே சின்ன சின்னது விதம் இல்லைங்க.
அவங்க வேலை செஞ்சது வந்து ஃபர்ஸ்ட் இந்த கல்லூரியில தான் அவங்க வேலையை தொடங்கினாங்க.
தங்க ஃபோட்டோ ஃபோட்டோ நீங்களும் வாங்க, இங்கே வாங்க, நீங்கள் பக்கத்தில் நின்று வாங்க, ஒரு நிமிஷம் பக்கத்தில் நின்று வாங்க. யார் நூல் வெளியிட்டு
வாங்க இல்லைங்க, நீங்கள்
நாங்க மேடை பேச்சாளர்கள் எல்லாம் இல்லையம்மா, எங்களுக்கு தெரிஞ்சது
நூல் வெளியிட்டாங்கல்ல அவங்களுக்கு
அவங்க பேசுவாங்க, ஏற்புரை
யதார்த்தமா பேச.
அக்கா வாங்க. என்னுடைய தமக்கையாருங்க, பெரிய அக்கா.
வேறு அவங்களும் பேசுவாங்க, நெருங்க, உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது.
எல்லாமே அவங்க வேதாந்த மகரிஷியில வேதாந்த மகரிஷியில ஆசிரியராக இருக்காங்க
அவங்க ஒவ்வொரு வார்த்தை சொல்றேன்.
சரி, அவங்களும் சொல்லட்டுங்க, எல்லாருடைய ஆட்சியில்.
பொள்ளாச்சி.
சரி, அடுத்தது இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு அம்மையார் அவர்கள், உங்கள் பேர் என்ன? ஓ, முத்துலட்சுமி.
அருள்நிதி முத்துலட்சுமி, அருள்நிதி முத்து, அவங்க வேதாத்திரி.
அருள் அருள்நிதி முத்துலட்சுமி அம்மையார் அவர்கள் ஒரு சில சொற்கள் அவருடைய தமக்கு தான் தங்கை தங்கை உடன் இளைய உடன்பிறப்புக்கு ஒரு சில சொற்கள்.
சகுந்தலா தங்கை. நன்றி. வாழ்க வளமுடன்.
அடுத்தது அது முடிஞ்ச பின்னால் அவங்க வாழ்த்து இதை பற்றி
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம். குரு வாழ்க, குருவே துணை.
இந்த பெரிய சபையில் நம்ம எல்லாருமே வந்து இறையருளும் குரு அருளும் இருந்ததுனால தான் இந்த இடத்துக்கே எல்லாருமே வர முடிஞ்சிருக்குது. யார் அதனால் எல்லாத்துக்குமே வந்து அந்த குரு அருளும் இறையருளும் கண்டிப்பாக நிறையவே இருக்குது. பெருசாக நம்ம எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. நாம் வந்து இனி வந்து இளைய சமுதாயத்தை தான் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு ஏதோ இந்த குரு எல்லாத்தையும் வச்சு நம்ம தாய் தந்தை செஞ்ச புண்ணியமோ நம்ம எல்லாம் ஓரளவுக்கு அந்த இதில் வந்திருக்கிறோம். இதே இந்த ஒரு இதையே இந்த சமுதாயத்துக்கு இந்த இளைய தலைமுறைகளுக்கு நல்லா கொண்டுட்டு போகணுங்கிற ஒரு மனநிறைவோட நீங்கள் எல்லாருமே வந்து நல்லா ஒரு இதில் இருக்கிறீங்க. அதனால இந்த பெற்ற தாய் தந்தையரை விட அந்த குரு தான் வந்து அந்த குழந்தைகளை இந்த சமுதாயத்துக்கு நல்லா அர்ப்பணிக்க போகுது. அதனால் இந்த குரு வந்து குருங்கிற ஒரு இது வந்து ரொம்ப உயர்ந்த பணி. அது வந்து நம்ம எல்லாருமே குருவாக நீங்கள்லாம் இருக்கிறது வந்து இந்த இளைய சமுதாயத்தை இந்த சமுதாயத்துக்கு அவங்களையெல்லாம் நல்ல ஒரு படிக்கற்களாக ஏணியாக பயன்படுத்தி நல்லதொரு சமுதாயத்தை உருவாக்கி ஒரு நல்ல இந்தியாவோ தமிழ்நாட்டை உருவாக்கணுங்கிறது ஆசை. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அந்த குழந்தைகள் இருந்து தான் நம்ம படிப்படியாக மேலே போகணும். அதனால எல்லாத்துடைய அதனுடைய தொண்டும் இந்த இளைய சமுதாயத்துக்கு குழந்தைகளுக்கு கிடைச்சி அவங்க மூலமாக இந்த சமுதாயம் உல உயரணும். நம்ம தமிழ் வாழ்கணும், குருக்கள் வாழ்கணும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்கள் தங்கச்சி பற்றியெல்லாம் பேசலீங்க. ஏன்னா வந்து இந்த மாதிரி நிறையா பேரோட இது வந்து இது ஒரு சின்ன படிக்கட்டு. இதே படிக்கட்டு எல்லாரும் உயரும்போது எல்லாரும் நம்ம சமுதாயம் உயரணும்.
சரி, உட்காருங்க அப்படியே.
வாழ்க வையகம்.
அப்படியே உட்காந்துக்கோங்க, அப்படியே உட்காந்து.
இல்லை.